அப்படின்னா இது வந்து இது விளக்கம் ஆகுமா? மிச்சத்தில் மூணுல ஒண்ணு அந்த வந்துருச்சுலன்னு சொன்னா ஒத்துக்குருவாங்களா? இந்த மிச்சத்தில் நாங்க எதுக்கு நீங்க சேர்த்திய? மொத்தத்தில் மூணுல ஒண்ணு அல்லாஹ் கொடுக்க சொல்லும் போது மிச்சத்தில் மூணுல ஒண்ணுன்னா அது ஒரு கணக்கா? அப்ப இது வந்து Quran உக்கு எதிர்க்கிறோம் இல்லைங்கிறார். நல்லா விளங்கிக்கணும். மூணுல ஒன்னோட வார்த்தை வந்துருச்சான், வார்த்தை வந்துருச்சு, பணம் வரலையே. முப்பத்தி மூணு ரூபாய்க்கு மேல பதினேழு ரூபா வந்திருக்குது. வார்த்தை தான் முப்பத்தி பேச என்ன இருக்கு, மிச்சத்தில் மூன்றில் ஒண்ணு சேர்த்துக்கிறணுமா? அப்ப இதே மாதிரி ஒருத்தனை பிரிச்சு கொடுக்கும்போது அந்த மாதிரி மிச்சத்தில் ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டு அவனை கொடுத்தது போகன்னு சேர்த்துக்கிட்டு சொன்னா கணக்கே மாறி போயிருவேன். அப்ப அப்பட்டமாக Quran உக்கு மோதுகிறார்கள். இது இவங்களுக்கு மட்டும் உள்ள கேள்வி இல்லையா? உலகத்தில் அம்புட்டு பேரையும் கேட்கிறோமா? அம்புட்டு பேர் இப்படி சொல்லி இருப்பார்களே, ஆனால் அம்புட்டு பேருக்கு அந்த கேள்வி. அதுல என்னங்கிற என்னங்க அல்லாஹ் சொன்னதுக்கு மாத்தமா யார் சொன்னா எங்களுக்கு என்னங்க? அவ்வளவு பேரும் சொல்லி இருப்பார்களே, ஆனால் இந்த கேள்வி அவ்வளவு பேருக்கும் தான். ஆனால் அவங்க விவாத சபையில இல்ல, சபையில நீங்க பதில் சொல்லணும். அவங்க பதில் சொல்ல ஹயாத்தா இல்ல. அதனால உங்கள்ட்ட கேட்கிறோம், அவர்களுக்கும் இந்த கேள்விதான். அவங்கள வந்து பதில் சொல்ல போறாங்க, நீங்க தான் பதில் சொல்லி ஆகணும். அதை ஆதரிக்கக்கூடிய ஆளுக்கு. அதனால உங்களை நோக்கி கேட்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா, அதாவது உங்களுக்கு சொன்னோம், அதாவது கசாலியுடைய விளக்கம் வந்து பைத்தியக்காரத்தனமா இருக்கணும்ல. அவர் சொல்றாரு பாருங்க, நமக்கு பைத்தியக்காரத்தனமா இருக்கிறதை அல்லாஹ் செய்வானாங்க அப்படிங்கிற மறுபடியும். இப்ப நான் என்ன சொல்றேன், ஒருத்தன் சொல்றான் நான் உண்ணவே மாட்டேன், நான் ஐம்பது வருஷம் சாப்பிடவே மாட்டேங்கிறான். அவன் பைத்தியக்காரன். அல்லாஹ் உண்ண மாட்டேங்கிறான். பத்தியலா பைத்தியக்காரன் சொல்ல முடியுமா? அல்லாஹ் உண்ண மாட்டான், அல்லாஹ் உண்ண மாட்டான், அவன் அவனுடைய தன்மைக்கு தகுந்தவாறு உண்ண மாட்டான், பருக மாட்டான். நாமளே உண்ண மாட்டோம் என்று சொல்கிறோம். அப்படி அது பைத்தியக்காரத்தனமா இருக்கிறது. அப்ப அல்லாஹ் உண்ண மாட்டேன்னு சொன்னால் பைத்தியக்காரத்தனம் இல்லையான்னு கேட்பீங்களா? இப்ப நம்ம உண்ணமா ஒருத்தன் சாப்பிடவே மாட்டேங்கிறான் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு கிறுக்கன்றுவோம். அப்ப அல்லாவும் சாப்பிட மாட்டேங்கிறான், அல்லாஹ் கிறுக்கன். அப்ப அப்ப விளங்குற விதத்தை பாருங்க. அல்லாஹ்வுடைய சக்திக்கு தகுந்தவாறு அவன் இல்லாததையும் அவன் பேச முடியும், நோக்கி பேச முடியும். அது கிறுக்குத்தனம் ஆகாது. எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் அவனுக்கு தெரியும், இப்பவே தெரியும். நமக்கு இருக்கிற மட்டும் தான் தெரியும், அதனால பேசினா கிறுக்கன். அல்லாவுக்கு இல்லாதும் தெரியும், அவன் அதை நோக்கி பேசினா அவன் கிறுக்கன் கிடையாது என்று நம்ம சொல்லுகிறோம். இப்ப என்ன செய்யறாரு பாத்தீங்களா? நம்ம சொல்றோம்ல, அப்ப நமக்கு கிறுக்கன்னு சொன்னா அல்லாஹ் கிறுக்கன் இல்லையாங்கிறார், அந்த அர்த்தம் வந்துருமா? அப்ப கசாலி சொன்ன இன்னும் முட்டு கொடுக்குறேன்னு போய் இன்னும் அல்லாஹ்வை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு பதிலை சொல்லி இருக்கிறாங்க. அடுத்து என்னன்னு கேட்டா, ஈலாவு விஷயத்தை எடுக்கிறாங்க. ஈலாங்கிறதுக்கு வந்து ஒரு வாதமும் வைக்கவே இல்லை. ஈலாவுக்கு அர்த்தம் தான் சொன்னாங்க. ஈலாவுக்கு இந்த அர்த்தம்ன்றீங்க, அர்த்தத்துக்கு இமாம்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? ஈலா ஈலா சாரி ஈலாங்கிற கலாலா, கலாலாவுக்கு வந்து இமாம்களுடைய விளக்கத்தை சொல்லிவிட்டேங்கிறார். என்ன விளக்கம் அது? அது டிக்ஷனரியில உள்ள விளக்கம். அது அகராதி. ஒரு மொழியை அறிந்து கொள்வதாக இருந்தால் Tamil அறிகிறவன் அரபு மொழி டிக்ஷனரி வச்சு பார்த்தா அறிய முடியும். நாங்க மொழிபெயர்த்துக்கிறோம்னா எங்களுக்கு அரபியா தெரியும். எந்த மொழியில மொழிபெயர்த்தாலும் அந்த மொழியை அறிந்து மொழிபெயர்க்கிறதுக்கு பேர் இமாம் அர்த்தமா? அதுதான் தேவைதானே. எந்த மொழியா இருந்தாலும் என்ன செஞ்சு ஆகணும், அந்த மொழியில அறிந்து கொள்ளணும். நாம என்ன கேட்கறதுன்னா, கலாலா என்பதற்கு நீங்கள் ஒரு சட்டம் சொல்றீங்க, நாங்க மாத்தப்பட்டுச்சுன்னு சொல்றோம். நீங்க என்ன பண்ணணும், இந்த கலாலாண்டா இதான் விளக்கணும் மக்களுக்கு. இந்த மாதிரிங்க விஷயம், இதுல இப்படி எல்லாம் சொல்றாங்க, இது நமக்கு விளங்கலைங்க, இது பாருங்க இமாம்களோட அழகா விளக்குறாங்கன்னு பாருங்க. இவங்க வந்து இமாம் விளக்கத்துக்கு இல்லாம இவங்க சொல்லி காட்டணுங்கன்னு கேட்கணும். அப்படி வாதம் வைக்க சொன்னா கலாலாவுக்கு அர்த்தத்தை சொல்றாங்களாம். அர்த்தம்னா விளக்கமா?
அர்த்தமெல்லாம் வந்து ஒரு ஒரு இமாமுடைய சம்பந்தப்படுமா? அந்த இமாமே ஒரு டிக்ஷனரியுடைய அந்த அரபு மக்கள் பேசிக்கிற வச்சு தான் அர்த்தம் செஞ்சிருப்பாரு. இது வந்து ஆய்வு செஞ்சு சொல்ற விஷயத்துக்கு தான் இமாம்ங்கணுமே தவிர மொழிக்கு அர்த்தம் கலாலாவுக்கு இதுதான் அர்த்தம், நீங்க அர்த்தம் சொல்லுங்க தான். நானா இப்படி நான் அரபியா? அரபிக்கு அரபி சொன்னதான் சொல்ல முடியும். இந்த ஒரு விவரம் கூட இல்லாம என்ன செய்யறாரு? அது கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன், கலாலா கலாலாண்டு முதல்ல சனி ஞாயிறு ரெண்டு நாள் போச்சுங்க, இன்னைக்கு மூணாவது நாள் போச்சு. அது கலாலாண்டா என்ன? நீங்க என்ன கேட்கறீங்க? நான் என்ன கேட்கிறேன், கலாலாவில் உங்களுடைய கொஸ்டின் என்ன? கலாலாவில் நீங்க வைக்கிற வாதம் என்ன? அந்த அந்த கலாலா வசனத்தை வாசிங்க, இதுல பாருங்கன்னு மக்களுக்கு புரியுற மாதிரி, வந்திருக்கிற மக்களுக்கு எல்லாம் விளங்குற மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்குதுங்க, இதுக்கு மாத்தமா இவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படி சொல்லுங்க. இந்த மாதிரி இருக்குது, விளங்கலங்க, அல்லாவுக்கு விளக்க தெரியலங்க, ரசூலுல்லாஹ் விளக்கலங்க, பாருங்க இமாம்கள் விளக்கி இருக்கிறாங்கன்னு சொல்லுங்க. சொல்லிட்டு எங்கள்கிட்ட கேளுங்க, இந்த விளக்கத்தை எடுக்காமல் நீங்க விளக்கம் சொல்லணும், Quran ல இருந்தே சொல்லணும், Hadhees ல சொல்லணும், மக்களுக்கும் விளங்குற மாதிரி பேசினா தான் என்ன செய்ய முடியும், அது தெளிவு பெறும். அவர் சொல்ல முடியாது. ஏன்? கலாலாவுல அவர் விளக்கி வாதம் வச்சாருன்னு சொன்னா நமக்கு இன்னொரு பாயிண்ட் வந்து அதுல சேர்ந்துக்கிற போது அதான் வரப்போகுது. உலகத்தை எல்லாம் நோக்கி கேட்கிறேன்னு இப்ப சொன்னார் பாருங்க, அந்த மாதிரி தான் கேட்க முடியுமே தவிர அந்த கலாலாவில் அவர் என்ன வாதம் வைத்தாலும் அது நம்முடைய ஆதாரமா இருக்கும். Quran ல விளையாடி இருக்கிறார்கள். கலாலாவுக்கு விளக்கம் என்ற பெயர்ல யார் சொன்னவர் எடுத்து காட்டினாலும் சரி, அது Quran உடைய விளக்கமாக இருக்காது, Quran உக்கு மாற்றமாக இருக்கும் நான் நிரூபிக்க போறேன். அதுக்கு தான் உங்கள்ட்ட கேட்கிற காரணம் என்ன, நீங்க முதல்ல அந்த கலாலாவுல என்ன கேட்க வர்றீங்க? முந்தா நாள்ல இருந்து இந்த சொல்ல போறேன் சொல்ல போறேங்கிறீங்க, போன தலைப்புலையும் சொல்லல, அடுத்த தலைப்புல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம், அப்பவும் கலாலா கலாலாங்கிறீங்க. என்ன கேட்கறீங்க? கலாலாவுல உங்களுடைய கொஸ்டின் என்ன, எதுக்கு நான் பதில் சொல்லணும், அது வைங்க முதல்ல. அப்ப அது தெளிவாக வைக்காம என்ன பண்றீங்க, இப்படியே சொல்லிட்டு இருக்க கூடாது. ஒரு வாதத்தை வைத்தீர்களே ஆனால் இது வந்து இந்த ஆயத்துங்க விளங்காதுன்னு சொல்றீங்க, இது விளங்கலங்கன்னு முதல்ல சொல்லி முடிச்சிடணும். இதை ஒத்துக்கிறீங்க நீங்க, இந்த வசனம் எங்களுக்கு விளங்கவில்லை, ஆனால் எங்கள் இமாம்கள் இது எப்படி அழகா விளக்கி இருக்கிறார்கள் பார்த்தீர்களான்னு சொல்லிவிட்டு இந்த இமாம் விளக்கத்தை நீங்க யூஸ் பண்ணக்கூடாது, நீங்களா சொல்லுங்க பாப்போம்னு கேளுங்க எங்கள்கிட்ட. நீங்க எப்படி கேட்கணும்? முதல்ல ஒரு வசனத்தை வாசி இது விளங்கவில்லைன்னு சொல்லணும் நீங்க. அதான் உங்க தலைப்பு. தலைப்பு என்ன? Quran ல சில வசனங்கள் விளங்காதுன்னு. அதுதான் தலைப்பு. சில வசனங்களுக்கு சொல்லியிருக்கிறீங்க, அந்த வசனங்களை தான் எடுத்து போட்டு கொண்டு இருக்கிறீர்கள். அப்ப ஒவ்வொரு வசனத்தை என்னென்னலாம் போட்டீங்க, ஈலாண்டிங்க, ஈலாவுல இது போட்டு இந்த வசனம் எங்களுக்கு புரியவே இல்லை, அல்லாஹ் விளக்கவில்லை, ஆனா ரசூலுல்லாஹ்வும் விளக்கல, பாருங்கள் இமாம்கள் இவ்வளவு அழகா விளக்கிட்டாங்கன்னு சொன்னா தான் அது இமாம்கள் சொன்னது விளக்கமா அது விளக்கத்துக்கு எதிரான விஷயமா என்பது தீர்மானமாகும். அந்த Quran தெளிவா இருக்குதா இல்லையா என்பது தீர்மானமாகும். நீங்க கொஸ்டினா கேட்காம மக்களுக்கு புரியுற மாதிரி வாதமா வைங்கன்னு சொல்றேன், மறுபடியும் என்ன செய்றீங்க, அதுக்கு என்ன அர்த்தங்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து லாவு குசிமு, லாவு குசிமுக்கு என்ன அர்த்தங்கிறீங்க. அது என்ன வாதம் வைக்கிறீங்க? நீங்க என்ன சொல்லணும், லாவு குசிமுக்கு அர்த்தம் விளங்கவில்லை, இந்த இமாம் தான் அதுக்கு அர்த்தம் சொன்னார்னு எனக்கு சொல்லுங்க.
லா உக்சிமுக்கு இந்த அர்த்தம் தப்பா சொல்லிவிட்டான்ல, மாத்தி சொல்லிவிட்டான். இமாம் வந்து இந்த மாதிரி சொன்னார், அப்பதானே இமாம் தேவைப்படும். அல்லவே சரியா சொன்னா இமாம் தேவைப்படாத. அப்படி நீங்க என்ன செய்யணும், அதை விளக்க வேண்டும். வாஹிது அகதுன்னீங்க, அதையும் விளக்குங்க. வாஹிதுனா என்ன அர்த்தம்ங்க, அகதுனா என்ன அர்த்தம்ங்க, ரெண்டு முரணா இருக்குதுங்க, அல்லாஹ் சரியா சொல்லலைங்க, பாருங்களேன் எங்க இமாம் சொன்னதை பாருங்க. அப்பதான் நீங்க நிறுவ முடியுமே தவிர வாஹிதுனா என்ன அகதுனா என்ன, இதா இதா கேள்வி, என்ன கேட்கறீங்க என்பதை நீங்க தெளிவா சொல்லி உங்க தலைப்பை நிறுவனம். தலைப்பு என்ன, தலைப்பை நீங்க நிரூபி காட்டணும். முடிஞ்சா சார்?
அவர்களே, ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சம்பந்தமாக தப்சீர்ல தப்பு தப்பா எழுதிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. தப்சீர்ல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு போன விவாதத்தில் கேட்ட போது எதுவுமே சொல்லல. அப்போ சம்பந்தம் இல்லாம சொன்னாங்க. இப்ப இமாம்கள் முட்டுக்கட்டையா இருக்காங்கன்னு சொல்லி இப்ப தப்சீர் எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஏன்னா எங்க தப்சீர்ல எங்க சொல்லல அப்படின்ட்டு பல பேர் கேட்டிருப்பாங்க. அதனால இப்ப இப்ப அதுக்கு ஏதாவது பதில் சொல்லணும்ல, அதுக்காக வேண்டி இப்ப வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. உன்னை நினைவுல வைங்க, எந்த தப்சீரா இருந்தாலும் சரிதான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கோ மற்ற நபிமார்களுக்கோ வலிமார்களுக்கோ கண்ணியத்தை சீர்குலைக்கிற கருத்துக்கள் இருந்தால் அந்த கருத்துக்கள் எல்லாம் புறந்தள்ளப்பட வேண்டும், தூக்கி எறியப்பட வேண்டும்ங்கிறது எங்க கொள்கை. அது தப்சீர் இருந்தாலும் சரிதான், எந்த கிதாபில் இருந்தாலும் சரிதான். இத யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விஷயத்திலே சொன்னாங்கல்ல, அப்பவே நம்ம சொன்னோம். இந்த ஜலீஹ் அலைஹிஸ்ஸலாம் விஷயம் சொல்லும் பொழுது அதெல்லாம் பதிவுக்காக எழுதப்பட்டது, அது இமாம்கள் ஆதரிக்கல. இமாம்கள் ஆதரிக்கிறாங்கன்னு சொன்னா அந்த வாசகத்தை எடுத்து காட்டுங்க அப்படின்னு நம்ம அப்பவே கேட்டோம், எடுத்து காட்டல. ஏன்னா இமாம்கள் ஆதரிக்கிறாங்கன்னா எந்த தப்சீரும் கிடையாது, பதிவுக்காக. எப்படி நம்ம பிரபலியமான சியாசித்தாங்கிற கிதாபுகள்ல கூட லைஃபான பலவீனமான Hadhees ஐ கொண்டு வந்து இந்த பலவீனமான Hadhees ஐ அடையாளம் காட்டுவதற்காக பதிவு செஞ்சாங்களோ, அதுக்கான பலவீன Hadhees ஐ ஒப்புக்கொண்டான அர்த்தமா, ஆதரிக்கிறான் அர்த்தமா? இல்ல. அந்த மாதிரி இந்த வசனம் சம்பந்தமாக எத்தனை கூற்றுக்கள் மக்களுக்கு மத்தியில பரவலாக்கப்படுது. ஏன்னா Islam த்துக்கோ மற்றவங்களுக்கோ முரணாக கருத்துக்கள் எல்லாம் சொல்லக்கூடியவங்க ஒவ்வொரு காலமும் இருந்துகிட்டே வந்தாங்க. சஹாபா பெருமக்களை குறை சொல்லுகின்ற கூட்டம் அந்த காலத்தில் இருந்தது, நபிமார்களுக்கு எதிராக கருத்து சொன்ன கூட்டம் இருந்தது. அப்ப என்னென்ன கருத்துக்கள் சொல்லப்பட்டது என்பதை பிற்காலத்து வாழ்கிற மக்கள், இப்ப நம்ம எல்லாம் புரியுறோம், இப்படிலாம் மக்கள் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி எதை வச்சு புரியுறீங்க? அந்த தப்சீர்ல எழுதப்பட போய் தான். அப்ப இப்படி ஒரு கருத்து இருக்குன்னு எழுதப்பட்டதை தவிர அந்த இமாம் கிட்ட கேட்டு இதை ஆதரிக்கணும்னு சொன்னாங்க எப்படி ஆதரிப்போம்னு அவங்க கோபம் கொள்வாங்க. ஏன்னா நபிமார்கள் வலிமார்கள் நம்மளை விட உயர்வா மறுத்தவர்கள் அவங்க. அல்லாஹ் கூட Quran ல சொல்றாங்க, வதக்ஷன் சலாசா அவங்கள பார்த்து சொன்னானே, நீங்க மக்களுக்கு பயப்படுறீங்களா? ஏன் மக்களுக்கு நீங்க பயப்படணும் அப்படின்னு அல்லாஹ் கேட்கறான். எந்த விஷயத்துல? ஏன்னா மக்கள்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க, ஒரு சில பேர் முனாஃபிக்குங்களா இருந்தாங்கல்ல, பாத்தீங்களாங்க, வளர்ப்பு மகனுடைய மகளாரை இவர் முடிக்கிறது தாங்க இப்படி எல்லாம் போறாருன்னு அவர் அந்த நேரத்தில் கருத்துக்களை பரவ விட்டாங்க. அப்ப நம்ம நம்ம சலாசனம் யோசிக்கிறாங்க, இவங்களை திருமணம் செஞ்சா மத்தவங்க என்ன சொல்றாங்க, வளர்ப்பு மகனுடைய மனைவியாக இருந்தவங்களை எப்படி திருமணம் செய்து கொள்றாங்க அப்படின்னு மக்கள் பேசுவாங்களே, எப்படி திருமணம் செய்வது யோசிக்கிறாங்க. அப்பவே அல்லாஹ் சொன்னா, அவங்க என்ன சொல்றா நீங்க எங்க பயப்படுறீங்க, அல்லாஹ் தான் பயப்படணும், அவங்கள பத்தி விடுங்க, நான் சொல்றேன் நீங்க திருமணம் செய்து கொள்ளுங்க. அதான் அல்லாஹ் தாலா ஜவ்வஜ்னாக்காங்கிறான், நானே உங்களுக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சேன்னு அல்லாஹ் Quran சொல்லி காட்டுறான். அதனால நபிக்கு உடைய கண்ணியத்திற்கும் மாண்புக்கும் முரணான கருத்தை யார் சொன்னாலும் ஏற்க மாட்டோம். இந்த தப்சீர் எழுதின இமாம்கள் அவங்களும் ஏற்க மாட்டார்கள். ஆனா இப்படியெல்லாம் கருத்துக்கள் சொல்லப்பட்டன நாம் தெரிந்து கொள்வதற்கு பதிவு செஞ்சாங்க. பதிவு செய்யப்படுறது இப்படியெல்லாம் அந்த காலம் சொல்லியிருக்காங்க, நம்ம இப்ப புரியுறோம். அதை நினைவுல வைங்க. அதனால இமாம்களும் இந்த கருத்தை ஆதரிக்கல, நாமும் கருத்தை ஆதரிக்கல, பதிவுக்கு எழுதப்பட்டது. எப்படி இமாம்கள் ஹதீஸ்களை இமாம்கள் பலவீனமான ஹதீஸை எழுதி வைத்தார்கள் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பலவீனத்தை அவர்கள் ஆதரிக்கவில்லையோ அப்படித்தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். அதே போல ஒரு சொல்றாங்க, நான் உண்ண மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க, இது அல்லாஹ்வுக்கு சொல்லலாமாங்கிறாங்க. இப்ப நம்ம பொய் சொல்ல மாட்டோங்கிறோம். இப்ப ஏன் பொய் சொன்னா ஒரு இழுக்கு, அது போய் அல்லாஹ்வுக்கு சொல்லலாம்னு சொல்லாமா? நான் கேட்கிறேன், என்னங்க நம்ம சொன்னா இப்ப பொய் சொல்லுவது, ஏமாற்றுவது, மோசடி செய்வதெல்லாம் கூடாது, அப்ப அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கலாங்கிறதா? நமக்கே அது இருந்தா மோசங்கும் பொழுது அப்ப அல்லாஹ்வுக்கு மட்டும் இருக்கணும்னு சொல்லாமா? நமக்கு தாங்க பொய் சொல்றது கூடாது, அல்லாஹ் பொய் சொல்லலாம்னு சொல்லாமா? நம்ம தாங்க மோசடி செய்யக்கூடாது, அல்லாஹ் மோசடி செய்யலாம்னு சொல்லாமா? ஏங்க ஒண்ணுமில்லாத போய் பேசினா பைத்தியக்காரன் தானே நமக்கு சொல்லிவிட்டு அல்லாஹ் தாலா அந்த பைத்தியக்காரன் சொல்லுன்னு சொல்றது அல்லாஹ் தாலாவை இழிவுபடுத்துவது ஆகாதா? அல்லாஹ் தாலாவுடைய மாண்பை சிதைப்பது ஆகாதா? அதெல்லாம் சொல்லிட்டங்கிறதுனால ஒரு ஆளை குறை சொல்லுங்கிறதுனால அல்லாஹ்வை நம்ம அவமானப்படுத்த தேவையில்லை அப்படிங்கறதும் புரிஞ்சுக்கொள்ளுங்க. இன்னொன்னு, கலாலாவுக்கு நான் அரபி மொழியுடைய டிசிஷன் சொன்னான், அப்படியே சொன்னேன். ஆய்வு தான் நாம் விவாதிக்க வேணாம், ஆய்வை தானே சொன்னேன். கலாலாவுக்கு அரபி டிசிஷன்ல என்ன அர்த்தம் அப்படின்றா இருக்கு, அது பகுதி அப்படின்ற அர்த்தம் தான் இருக்குது, கிளை அப்படின்னு அர்த்தமெல்லாம் இருக்குது, அந்த அர்த்தம் தான் நம்ம சொல்லணும். கலாலா என்பதற்கு மற்றவர்கள் என்ன கருத்து சொன்னா நீங்க கேட்டீங்க, உங்க இமாம் என்ன சொல்றாங்க அது சொல்லுங்க அப்படின்னு நீங்க சொன்னோம். என் பேர் சொல்லல, நம்ம சொன்னோமே, ஒரு மையத்துக்கு குழந்தையும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை, தந்தையும் இல்லை அப்படின்னு இமாம் சொல்ல, இதான டிசைன்ல உள்ள அர்த்தமா? கிடையாது, இது ஆய்வோட அர்த்தம் தான். டிசைன் போனாக்கா இக்கிலிங்கிற வார்த்தையை போட்டிருப்பாங்க, அதுக்கு ஜானிபுடைய அர்த்தம் தான். அந்த அர்த்தம் நம்ம சொல்லலையே, ஆய்வு அர்த்தம் தான் சொன்னோம். உங்க இமான கருத்தை சொன்னா பதில் சொல்லணும், நீங்க சொல்லிட்டோம், சொல்லுங்களேன். அல்ல நீங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி மாற்றப்பட்டு விட்டதுங்கிற திரும்ப திரும்ப சொல்லுங்க, உலகம் புரியட்டும். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளாக ஒரு சட்டம் நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டத்தை மாற்றினீர்கள்ங்கிற அந்த அவப்பேர் உங்களுக்கு வரட்டும். ஏன்னா அல்லாஹ்வுடைய Quran உடைய சட்டத்தை மாத்தலாமா?
அதை யோசிச்சு பாருங்க. ஆனா கலாலாங்க விளக்கம் சொல்ல பதில் இல்லைங்கிறதுனால இப்படி சொல்றீங்க. நாங்க தான் இமாம்கள் இந்த விளக்கத்தை சொல்லுகிறார்கள், டைரக்டா சொல்லியிருக்கிறோம். கலாக்கு அர்த்தம் இன்னும் இன்னும் சொல்லவா இதுக்கு விளக்கமா? உங்களுடைய தப்சீர் என்ன எழுதியிருக்கிறீங்க? குழந்தை இல்லாதவருக்கு நீங்கிறீங்க. அப்பதான் பிடிக்கிறதுக்காக தான் கேட்கிறோம். நீங்க வந்து இப்போ ஒரு மையத்துக்கு குழந்தை இல்லை என்றால் கலாலான்னு எழுதி வச்சிருக்கிறீங்க. அப்ப நீங்க எழுதுனா உங்களுக்கு தெரியலையா? உங்க தப்சீர் எழுதிருக்கு, அது நீங்க சொல்ல பயப்படுறீங்க, சொன்னாங்க மாட்டிக்கிறோங்கிறதுனால. சொல்லுங்க, நான் எழுதுனா கரெக்ட், இமாம்கள் சொன்னது தப்பு சொல்லுங்களேன். ஏன் யோசிக்கிறீங்க? இல்ல நீங்க விளக்கல அதனாலதான் சொல்லலன்னு ஏன் சொல்றீங்க? இதுக்கு மேல என்ன என்னத்தை விளக்குறது? அதே போல பாருங்க, இப்ப லாவுக் சிமுக்கு அப்படிதான் பதில் இல்லை என்றால் ஏதாவது சொல்லுவாங்க. இப்ப லாவுக் சிமுக்கு என்ன அர்த்தம் வச்சிருக்காங்க அவங்க டிக்ஷனரியில என்ன அவங்களுடைய தர்ஜமால என்ன அர்த்தம் வைக்கிறாங்க கேட்டா சத்தியம் செய்கிறேன்னு அர்த்தம் வைக்கிறாங்க. ஆனா லாவுக்கு சிமுன்னு இருக்குது. எப்படி இப்ப லாங்கிற வார்த்தை இருக்கு, லாண்டா இல்லைன்னு அர்த்தம். டைரக்டா அர்த்தம் வச்சா லாவுக் சிமு நான் சத்தியம் செய்ய மாட்டேன்னு அர்த்தம் வைக்கணும். அப்ப லாங்கிறதுக்கு இந்த இடத்துல அர்த்தம் இல்லை. நீங்க சொன்னீங்க Quran அது புரிய இமாம்கள்லாம் தேவையில்லை, நீங்க அப்படித்தான் புரிய முடியுங்கிறது நீங்க நிலை நிலைநிறுத்த வந்திருக்கிறீங்க. இப்ப நான் கூட ஒரு கேள்வி கேட்டேன், லாவுக்கு இந்த அர்த்தம் அர்த்தம் வைக்கல இல்ல நீங்க, அல்லாஹ் சொன்னானா இந்த இடத்துல லாவுக்கு அர்த்தம் இல்லைன்னு? அப்ப நீங்க சொல்ற சரிதான், மத்தவங்களுக்கு தேவையில்லைங்க, அல்லாவே சொல்லிட்டாங்க Quran ல லாவுக்கு இந்த அர்த்தம் அர்த்தம் இல்லைன்னு, அதாங்க நான் வைக்கல அப்படின்னு சொல்லுங்க. அல்ல நபியெல்லாம் சல்லதான் சொல்லி இருக்கிறாங்களா லாவுக்கு இந்த இடத்துல வந்து அர்த்தம் வைக்க கூடாது, இந்த மாதிரி லாவுக்கு சிமோ லாவுக்கு சிம்பியோம் இருக்காமாலாம் அப்படின்னு சொல்லுங்க. சல்லதான் சொல்லிட்டாங்க அதனால அர்த்தம் வைக்கலன்னு சொல்லுங்க. நீங்க தான் Quran Hadhees ஐ வச்சுக்கிட்டே எனக்கு புரிய முடியுங்கிறீங்க, புரிஞ்சா சொல்லுங்க. அப்ப இமா அவர்தான் நாங்க சொல்றோம், நீங்க வந்து இமாம்களுடைய கருத்தை வச்சுதான் மொழிபெயர்த்து இருக்கிறீங்க. இமாம்கள் என்ன சொன்னாங்களோ அதை வச்சு சத்தியம் செய்கிற மொழிபெயர்த்து இருக்கிறீங்க. இல்ல இமாம்கள்லாம் தேவையில்லை Quran Hadhees ஐ வச்சா மொழிபெயர்த்தாங்கன்னா நீங்க எதை வச்சு மொழிபெயர்த்தீங்களோ அந்த ஆதாரத்தை காட்டுங்களேன். நான் உங்க இமாம்கள் சொன்னேன்னு கேட்கலையே, நான் லா ஏன் தெரியுமா விட்டேன், அந்த அர்த்தத்தை ஏன் தெரியுமா விட்டேன், அல்லாஹ் சொன்னான் அதனாலதான் சொல்லுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அதனாலதான் சொல்லுங்க. அது சொல்லலன்னு சொன்னா அப்ப இமாம்கள் சொன்ன கருத்தை தானே நீங்க வெளியில வேணாக்க நான் எடுக்க மாட்டேன்னு சொல்லலாம். யதார்த்தத்தில் இமாமுடைய கருத்து பெறாதான் நீ மொழிபெயர்த்து இருக்கிறீங்க, அதுதான் யதார்த்தம். அதை விட்டுவிட்டு இப்ப நாங்க அப்படியே தலைப்பை மாத்துறீங்க. நாங்க தலைப்பை நாங்க என்ன அல்லாஹ் விளக்காம போயிட்டான் நாங்க சொன்னோமா? இமாம்கள் உதவி தேவை என்று சொன்னதால் அல்லாஹ் விளக்காம போயிட்டான், நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்காம போயிட்டாங்க, எங்க இமாம்கள் தான் விளக்குவாங்க அப்ப நான் சொன்னதா அர்த்தம் ஆகுமா? Quran உக்கும் Hadhees உக்கும் உரிய விளக்கத்தை இமாம்கள் தர முடியும் அப்படிங்கறதான் கருத்து. அதனால இமாம்கள் தான் விளக்கம் சொல்லிட்டாங்க.